என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை யோபு 29:3 வசனம். யோபு சொல்கிற அருமையான ஒரு வார்த்தை, அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அவர் தீபம் என் தலையின் மீது பிரகாசித்தது, அவர் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போனேன். அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகம் முழுவதும் இருளிலே சூழப்பட்டிருக்கிறது. எங்க போனாலும் இருள், எதை பார்த்தாலும் இருள், எந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்தாலும் இருள், எந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பார்த்தாலும் இருள். இருள் என்று சொல்லும்போது சாபம், பாவம், வியாதி, வேதனை, கண்ணீர், அழுகை, துக்கம், சஞ்சலம், எல்லா நெகட்டிவான காரியங்கள் முழுவதுமாக இருள் என்று சொல்லலாம். இருளுக்கு அதிகாரியாய் ஒருவன் இருக்கிறான், அவன் பிசாசானவன். இந்த உலகத்தை இருளால் ஆண்டு கொண்டிருக்கிறான். ஆனால் வேதத்திலே யோபு சொல்லுகிறார், இந்த இருளை கர்த்தருடைய வெளிச்சத்தினால் நான் கடந்து போனேன். நீங்க அதே வார்த்தை உங்களுக்கு வருகிறது. நீங்க தேவனுடைய ஜனமாய் இருக்கிற நாம், வேதம் சொல்லுகிறது, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். உங்கள் மீது கர்த்தருடைய வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் காணப்படுற இருளை கடக்க வேண்டும் என்றால், இருள் என்று சொல்லும் போது அங்கு என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது என்று அறியாத ஒரு நிலைமை, ஒரு குழப்பம் நிறைந்த நிலைமை. அந்த பாதையிலே நீங்கள் கடந்து செல்லுகிறீர்கள், இருள் நிறைந்த பாதையிலே கடந்து செல்லுகிறீர்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும்போது அந்த பாதையிலே நீங்கள் நடந்து போகிற பாதையிலே, கடந்து போகிற பாதையிலே வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் வெளியே வந்து கானானுக்கு நேராக வழிநடத்தப்படும் போது எதினால் வழிநடத்தப்பட்டார்கள்? பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை வழிநடத்தியது. தாவீது சொல்கிற வார்த்தை கேளுங்கள். சங்கீதம் 78:14 சொல்கிறது, பகலிலே மேகத்தினாலும் ரா முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை தேவன் வழிநடத்தினார். அவர்கள் போகிற பாதை வனாந்திரம், இருள். இரவு என்று சொல்லும் போது இருள். ஆனால் இருள் நிறைந்த வனாந்திரத்திலே, வழி தெரியாத, வழி அறியாத வனாந்திரத்திலே தேவன் அவர்களுக்கு அக்கினி வெளிச்சத்தினால் வழி நடத்தினார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு முன்பதாய் இருக்கிற இருளை வெளிச்சமாக்குவாராக. ஹல்லேலூயா. இதெல்லாம் உங்களால் முடியாது, கூடாது, நடக்காது, இது குழப்பமா இருக்கிறது, நான் என்ன செய்வேன் தெரியல என்று நினைக்கிறீங்களே, அந்த காரியத்திலே ஆமென் ஆண்டவருடைய வெளிச்சம் உதித்து உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராக. கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.